தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இங்கு பக்தர்கள் கூடியிருக்கிறார்கள் இந்த நல்ல ஒரு வைபவத்தை காண்பதற்காக. பஞ்சபூதங்களில் இது அக்னிஸ்தலமாக இருக்கிறது. நீர்ஸ்தலமாகிய திருவானைக்கோயில், அதற்கடுத்தது நெருப்பு ஸ்தலமாகிய திருவண்ணாமலை, வாயு ஸ்தலத்தை பார்க்கிறோம் திருக்காலத்திலே. ஆகாய ரூபமாக சிதம்பரத்தை பார்க்கிறோம். மண் ஸ்தலமாகிய காஞ்சிபுரத்தையும் இந்த 5 ஸ்தலங்களிலே இது மூன்றாவதாக இருக்கக்கூடிய அக்னிஸ்தலம். அந்த அருணை கோபுரம் வழியாக நாம் உள்ளே செல்கிறோம். அதன் ஒரு புறம் இடதுபுறம் இருக்கும் அருணை விநாயகரை பார்க்கிறோம். பார்த்து உள்ளே செல்கிறோம். ஒவ்வொன்றாக முருகர் முதல் ஒரு ஒன்றாக பார்த்துவிட்டு பாதாள விநாயகர் எல்லாம் பாதாள லிங்கம் எல்லாம் பார்த்துவிட்டு உள்ளே செல்கிறோம். செல்லும்போது விஜயராகவ விநாயகர் என்று சொல்லக்கூடிய செந்தூர விநாயகரை, பெரிய விநாயகரை இடதுபுறம் பார்க்கிறோம். அதன் வழியாக கடைசியாக சென்றால் சிவனது பாதங்களையும் பார்த்துவிட்டு வரலாம். ஆனால் இன்று கூட்டத்தில் முடியுமா என்பது ஒரு கேள்விக்குறி. எனிஹோ இது 5 நாட்கள் எரிவதனால் தீபம் 5 கிலோமீட்டருக்கு தெரிவதனால் அனைவரும் பார்க்கலாம். நாளையோ நாளை மறுநாளோ கூட நீங்கள் இந்த கோயிலுள் சென்று நிதானமாக நிம்மதியாக பார்த்து வரலாம். அந்த சிவனது பாதங்கள் சில பேர் பார்ப்பதே இல்லை. கடைசி வரை செல்ல வேண்டும். அப்போதுதான் நீங்கள் அந்த சிவனது பாதத்தையும் பார்த்துவிட்டு வர முடியும். எத்தனை பேர் வந்தாலும் காட்சி கொடுப்பதற்காகத்தான் அந்த மலையின் மேல் தீபம் 5 கிலோமீட்டருக்கும் 5 நாள் ஆனாலும் தெரிகிறது. ஏழைகளும் பார்ப்பதற்காகத்தான். இந்த 276 சிவஸ்தலங்கள் சென்று பார்ப்பவர்கள் 14 ஜோதிர்லிங்கங்கள், 12 14 என்று கூறுகிறான் என்று பார்க்க வேண்டாம். பரளி வைத்தியநாதருடன் ஜோகேஸ்வர் என்று சொல்லக்கூடியதும் பரளி வைத்தியநாத், ஜோகர் வைத்தியநாத் என்று ரெண்டு இருக்கிறது. மொத்தம் 14 இருக்கிறது. அதை பார்த்தாலும் கூட 14 ஜோதிர்லிங்கங்கள் பார்த்தாலும் கூட ஏழைகள் பார்க்க முடியாது என்பதனால் நினைக்க முக்தி இந்த திருவண்ணாமலை. ஏழைகள் பார்ப்பதற்கும் வழிவகுக்க வேண்டும் என்று நமக்காக அனலாய் எழுந்த சிவம் அரூபமாய் ரூபமாய் ஸ்வரூபமாய் விஸ்வரூபமாய் காட்சியளிக்கும் திருவண்ணாமலையை பார்க்கிறோம். மலையாகவே எழுந்தருளியவர் இவர். தாய் இல்லாத ஒரே கடவுள் சிவபெருமான். தாய் இல்லாததனால் தான் இது மதம் என்று கூறுகிறார்கள். ஒரு ஒளியிலே பிறந்திருந்தாலும் தாயின் வயிற்றில் தான் பிறக்கிறார்கள்.
இந்த கோயிலில் உள்ளே போய் பார்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீங்கள் நினைத்தாலே முக்தி என்று அருள் புரிந்திருக்கிறார். கடவுள் மாமலையாகவே இருப்பதனால் நாம் கீழிருந்தே பார்க்கலாம், வலம் வரலாம். இந்த ஜோதிலிங்கங்கள் பார்ப்பது போல் அனைத்து கோயில்களையும் அனைத்து லிங்கங்களையும் நாம் பார்க்கலாம். ஈசான லிங்கத்தில் இருந்து ஆரம்பித்து இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், யமலிங்கம் மட்டுமல்லாது அதற்கு முனையில் சென்றால் நைருதிலிங்கம், அதன் பின் வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், மறுபடியும் ஈசான லிங்கத்தில் முடிக்கிறோம் இந்த கிரிவலத்தை. ஒருவர் கேட்டார், girivalam குதிரையில் செல்லலாமா என்று. குதிரையில் girivalam சென்றால் அந்த புண்ணியம் குதிரைக்கு தானே சேரும். இன்று ஆட்டோ வந்து விட்டது. நாம் நடந்து செல்லும் புண்ணியம் நமக்கு இன்று முடியாவிட்டாலும் ஒரு பௌர்ணமியில் நீங்கள் செல்லலாம். இன்று முடிந்தவர்கள் லட்சக்கணக்கான பேர். நீங்களும் ஒருவராயிருந்தால் கொடுத்து வைத்தவர்களே. இருப்பினும் இது நினைக்க முக்தி என்று ஏழைகளுக்கும் அவர் அருள் பாலிக்கிறார். நல்ல காட்சிகளை பார்க்கிறோம். இந்த தீபம் சற்று நேரத்தில் எரிய ஆரம்பிக்க இருக்கிறது. மக்கள் குழுமி இருக்கிறார்கள். லட்சோப லட்சம் மக்கள் அந்த காட்சியை கண்டுவிட வேண்டும் என்று மக்கள் திரளாய் வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் கூட்டத்தை பார்க்கிறோம். நேரம் ஆக ஆக கூட்டம் அதிகமாக சேர்கிறது. திருவண்ணாமலை அந்த காட்சியை பார்க்கிறோம். அதாவது இந்த காரைக்கால் அம்மையாரைத்தான் தன் தாயாராக நினைக்கிறார், தனக்கு தாய் இல்லையே என்று. 63 நான்மார்கள் இருந்தாலும் அந்த காரைக்கால் அம்மையார் மட்டும் உட்கார்ந்திருப்பதை பார்க்கிறோம். பரமதத்தனது மனைவியாக புனிதவதியாக இருந்த காரைக்கால் அம்மையார் மாம்பழங்களை, 2 மாம்பழங்களையும் கொடுத்து செல்லும் போது அவர் புருஷனுக்கு ஒன்று மட்டும் வைக்கிறார். ஒன்று சிவனடியார் வாங்கி சென்று விட்டார். சிவனடியாராக வந்தது சிவமே என்பது நமக்கு தெரியும். அவர் வெளியே வந்து நின்ற போது தினமும் கோயிலுக்கு சென்று அமுது படைக்கும் சிவனடியாருக்கு அமுது படைக்கும் புனிதவதி அன்று சிவபக்தனுக்கு கொடுப்பதற்கு ஒரு மாம்பழம் கொடுத்து விட்டார். புருஷன் சாப்பிட்டு இன்னொரு பழம் வேண்டும் என்று கேட்கவே கடவுளிடம் விளவளத்து போய் நின்றதற்கு கடவுளே ஒரு பழம் கொடுக்கிறார். அதை உண்டுவிட்டு அதை முன் பழத்தை விட சுவையாக இருக்கிறதே என்று கூறியவுடன் எப்படி கிடைத்தது என்று கேட்கிறார். அவர் இருப்பதை சொல்லிவிட்டார். அப்படி என்றால் இன்னொரு பழத்தையும் வரவை என்று சொல்லவே அவர் உள்ளே சென்று கடவுளை வேண்ட ஒரு பழம் வந்தது. அது அவர் கையில் கொடுத்ததும் மறைந்து விட்டது. அப்போது அவர் புரிந்து கொண்டார் தெய்வ சக்தி முடிந்தவள் என்று. அவரை பிரிந்து சென்று, அவர் சொல்லாமல் பிரிந்து சென்று தனியாக பாண்டி நாட்டுக்கு சென்றார். காரைக்காலிலிருந்து அங்கே ஒரு பெண்ணை மணந்து அதே தனது மனைவியின் பெயரை புனிதவதி என்று வைக்கிறார். சில வருடங்கள் ஓடியது. பிறகு தனதத்தன் எனும் தனது மாமனாரும் மற்றும் தன் தாயார் தந்தையாரும் புனிதவதியும் சேர்ந்து வருகிறார்கள். வந்து அவரை அங்கே பார்த்ததும் அவர் சொல்கிறார், நீ தெய்வாம்சம் உடையதனால் நான் பிரிந்து விட்டேன் என்று. உடனே தன் அழகு போக வேண்டும் என்று இளமை போக கடவுளை பிரார்த்தித்து ஒரு விகாரமான ரூபத்தை பெற்று அவர் பல கோயில்கள் பல இடங்களை தரிசித்து வருகிறார். கைலாயம் செல்கிறார். கைலாயம் செல்லும் போது அவர் தலையிலே நடக்க வேண்டும், தன் கால் பதிக்கக்கூடாது என்று வேண்டவே பேய் உருவம் கொடுத்து தலையால் நடக்கிறார். இதை அவர் பார்வதிக்கும் கூறுகிறார். அவர் தாய் என்று கூறுகிறார். சிவனே தன்னை தாய் என்று கூறுகிறார் காரைக்காலம்மையாரை. அவ்வாறு அவர் என்ன வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு காரைக்காலம்மையார் தனக்கு உங்கள் உருவை நர்த்தனத்தை நான் பார்க்க வேண்டும் என்று கேட்கவே திருவாலங்காடுக்கு செல், நான் ஆபிக்கிறேன் என்று சொல்கிறார். அதே போல் திருவாலங்காடுக்கு வந்ததும் தனது தாண்டவத்தை காட்டுகிறார். தன் கால் தலைமேல் இருக்கும் அந்த ஊர்த்துவ தாண்டவத்தையும் காட்டுகிறார். அந்த ஊர்த்துவ தாண்டவம் என்பது அந்த துர்க்கைக்கும் இவருக்கும் நடந்த போட்டியில் காதணி கீழே விழுந்ததும் அதை எடுப்பதற்காக தன் காலை எடுத்து குழலை தன் காதில் மாட்டுவதற்காக காலை தூக்குகிறார். அந்த நடனம் ஆட முடியவில்லை.